வணக்கம் சார். என் பையன் பேர் ஆதிசு. குருகுரு பள்ளியில் படிக்கிறாரு. தேவரநேரி காலனியில் மருதநாயகி ஐயா வந்து ஸ்கவுட் இந்த யூனிஃபார்ம் எல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கு அந்த ஐயாவுக்கு இன்னும் நன்றியை சொல்லிக்கிறோம். மேலும் மேலும் இந்த பிள்ளைங்க இதே மாதிரி படித்து முன்னேறதுக்கு வழியை காட்டுறதுக்கு இந்த அதிகாரியெல்லாம் இன்றைக்கி இந்த யூனிஃபார்மை போட்டுட்டு எல்லா இடத்தையும் சுற்றி ஊரே சுற்றி எல்லாம் காட்டும். எங்கள் சமுதாயத்தில் எல்லாம் பூரிச்சு போய் எல்லாம் மகிழ்ச்சி பட்டுனாங்க. இப்போ கருப்புசாமி ஐயா கிட்ட கூட்டு போய் அங்கேயும் இதே சாமி எல்லா தரிசனம் பார்த்து சாமியும் கும்பிட்டோம். இந்த கல்விக்கு சொல்லி கொடுத்த முதலமைச்சர் ஐயாவுக்கு மேலும் மேலும் நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த காலை உணவு மத்தியான உணவு ரெண்டுமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த பிள்ளைங்களுக்கு நாங்கள் காலையில் ரெடி மட்டும் தான் பண்ணுறது. ஆனால் காலையிலையும் மத்தியானமும் ரெண்டு நேரமும் பிள்ளைங்க இங்கேயே வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வியை சொல்லிக் கொடுக்குறாங்க, நல்ல ஊக்கம் கொடுத்து கொடுக்குறாங்க. டீச்சருங்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். ஐயாவுக்கு எல்லா இதுக்கும் நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். எங்கள் பிள்ளைங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் ஐயாவுக்கு நாங்கள் இன்னும் நன்றியை சொல்லிக்கிறோம். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பள்ளியின் பேர் திருவள்ளுவர் குருகுலம் ஆரம்ப பள்ளி. எங்கள் பகுதி வந்து தேவராயநேரி. இந்த சமுதாயத்தில் வந்து அதிகமாக வந்து யார் இருக்காங்கன்னா நரிக்குறவன் என மக்கள் வந்து அதிகமாக வசிச்சிட்டு இருக்காங்க. இந்த பள்ளி வந்து அவங்களுக்காகவே தொடங்கப்பட்ட பள்ளி இது. இதில் மற்ற சமுதாய மக்களும் இங்க வந்து படிக்கலாம், எல்லாருமே படிக்கலாம், இது காமன் தான். இருந்தாலும் அதிகமாக இந்த பள்ளிக்கு யாருன்னா இந்த இன மக்களுக்காகவே தொடங்கப்பட்ட பள்ளி இது. இப்போ நிறைய மாற்றங்களோட இந்த மாணவர்கள் இப்ப பள்ளிக்கு வந்து தொடர்ச்சியா ரொம்ப ஹைஜீனிக்கா நல்லபடியா வந்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து கல்வியினுடைய ஆர்வத்தை அதிகரிக்கணும், இவங்களுக்கு வந்து கல்வினா என்னன்னு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக இப்ப வந்து நம்ம மருதநாயகம் பியூ ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, புதுமையா இவங்க வந்து ஸ்கவுட்டுன்னு ஒரு இதுல வந்து நம்ம வந்து இன்வால்மெண்ட் பண்ணுவோம். அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஒரு பொறுப்பையும் என்ன அப்படின்றத வந்து உணர்த்தி கல்வின்றது என்னன்னு புரிய வைக்கணும். மக்கள் வந்து அந்த மாணவர்களை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு கல்வியை வந்து இவங்க மூலியமா மாணவர்களை மாற்றம் செய்வ மூலமா அவங்களுடைய உடை, ஸ்கவுட்டு, இந்த இதுல மூலியமா மாணவர்களுக்கு வந்து மாற்றம் கொடுக்கும்போது பேரண்ட்ஸ் அதை பார்க்கும்போது குழந்தைகளுக்கு தொடர்ச்சியா கல்வியை கொடுக்கணும். இந்த ஸ்கவுட் ட்ரெஸ் வந்து நம்ம மருதநாயகம் ஐயா வந்து ரோட்டரி கிளப்ல வந்து இலவசமா அவங்களுக்கு பெற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸோட வந்து காஸ்ட் எல்லாமே நாங்க யாருமே பே பண்ணல, மக்களோ பேரண்ட்டு யாருமே பே பண்ணல, ஸ்டூடெண்ட்டை நாங்க எதுவுமே வாங்காம.
இந்த ட்ரெஸ் வந்து நம்ம மருதநாயகம் பியூஓ ஐயா அவர்கள் மூலியமா வாங்கியிருக்கோம். இவங்களுக்கு வந்து Rotary Club of Tiruchirappalli Success அந்த குரூப்ல இருந்து நமக்கு மாணவர்களுக்கு இலவசமாக ஒவ்வொரு மாணவருக்கும் 50 மாணவர்கள் படிக்கிறாங்க. 50 பேருக்குமே இலவசமாக நாங்கள் பெற்றுக் கொடுத்துருக்கோம். இது ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் இவ்வளோ விலை உயர்ந்தது. அதை வந்து அவங்க நமக்கு பெற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். அதுக்கு வந்து thanks சொல்லிக்கிறோம். அந்த Rotary Club of Tiruchirappalli Success அந்த டீமுக்கும் எங்க மருதநாயகம் ஐயா அவர்களுக்கும் அனைவருக்கும் நாங்கள் வந்து இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்க பள்ளி ஆசிரியர்களின் சார்பாக. மேலும் இங்க வந்து என்னன்னா, இப்ப இத இன்னைக்கு மாணவர்கள் வந்து இந்த ட்ரெஸ்ஸோட கூட்டிட்டு போயிட்டு ப்ராக்டிஸ் கொடுத்து இன்னைக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்கவுட்ல வந்து மாணவர்களை இன்வால்மெண்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு அவங்க ஊர் பக்கம் போயிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்ததுல பேரண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. இன்னைக்கு பார்த்ததுல அந்த குழந்தைகளை இந்த ட்ரெஸ்ல பார்த்தோம்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி, அவங்க குழந்தைங்க வந்து ஏதோ ஒரு பெரிய அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு பட்ட சந்தோஷத்தை அளவே இல்லை. அவங்களும் எங்களோட சேர்ந்து அந்த நாங்கள் அந்த ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்தப்போ அவங்களும் எங்க கூடவே வந்து பள்ளி வரையும் வந்து விட்டுட்டு எங்கள் கூட அவங்களும் சேர்ந்து அவங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சு ஒரே போட்டோஸு எல்லாமே எடுத்துக்கிட்டு அவங்க வந்த அதிகாரிகள்ட்ட எல்லாம் அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு thank பண்ணிட்டு எல்லாம் போயிருக்காங்க. இந்த இதுக்கு இன்னைக்கு எங்க பள்ளியில வந்து இவ்வளோ ஒரு மாற்றத்தை கொடுத்த முன்னாள் தலைமை ஆசிரியர் டயட் திரு சிவகுமார் ஐயா அவர்களுக்கும், எங்க பள்ளியின் மருதநாயகம் பியூஓ அவர்களுக்கும், சமூக ஆர்வலர் பாபு சார் அவர்களுக்கும், ஸ்கவுட் ட்ரைனிங் கொடுத்த மில்டன் சார் அவர்களுக்கும் மிகவும் மனமார்ந்த மகிழ்ச்சியையும் நன்றியையும் எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நாங்கள் உறுத்தாக்கிக் கொள்கிறோம். அதுபோல எங்கள் பள்ளியில் காலை உணவு, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு மாணவர்கள் அனைவரும் பயன்படுகிறார்கள். சாப்பிட்டு உணவருந்தி மிகவும் மகிழ்ச்சியுடன் பள்ளிக்கு வருகை புரிகிறார்கள். இந்த ஸ்கவுட் மூலியமா இன்னும் எங்கள் பள்ளியின் மாணவர்கள் வருகை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்துள்ளது. இதற்கு உதவி செய்த அனைத்து அதிகாரிகளுக்கும் மிக்க நன்றி. Thank you. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இவங்க வந்து எம்பிசில இருந்து எஸ்டியாக அந்த பிரிவினருக்கு மாற்றம் பெற்றிருக்கிறாங்க. எம்பிசி பிரிவிலிருந்து எஸ்டி பிரிவிற்கு வந்து மாற்றம் பெற்றிருக்காங்க. ஆனா இவங்க வந்து பேரண்ட் கையில இருக்குது, ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் கையில சரியா இல்லை. அப்போ இவங்களுக்கு நமக்கு ஸ்காலருக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்றப்ப நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கனால எங்களுக்கு அது பியூஓ அவர்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணனால அவங்க வந்து ஃப்ரீ கேம்ப், மக்கள் எங்கேயுமே அலைய வேண்டாம், நம்ம ஸ்கூலுக்கே கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி மாணவர்களுக்கும் இந்த ஊர் மக்களுக்குமே இலவசமாக இந்த முகாமை ஏற்படுத்தி கொடுத்து இன்று ஒரு 10 நாட்களாக நடைபெற்று வேண்டிய சக்சஸ்ஃபுல்லாக போய் கொண்டிருக்கிறது. இதில் நிறைய மாணவர்கள் வந்து இப்ப ஜாதி வந்து அந்த பிரிவினை வந்து மாற்றம் அடைந்து எம்பிசில இருந்து எஸ்டியாக மாற்றம் பெற்று சான்றிதழ் பெற்று வருகிறார்கள். இந்த முகாமை ஆரம்பித்து நடத்தி வந்து கொண்டிருக்கிற எங்கள் மருதநாயகம் ஐயா அவர்களுக்கும், மோகன்ராஜ் சார் அவர்களுக்கும், சமூக ஆர்வலர் ஐயா அவர் பாபு ஐயா அவர்களுக்கும், இந்த முகாமை வந்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் இப்ப யாருன்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் அவர்கள் முன்னிலையில் ஒரு 10 நபர்கள் வந்து நம்ம பள்ளியில் காலையிலிருந்து மாலை வரை பொறுமையாக இருந்து நம்ம மக்களை வந்து அனைவருக்கும் பொறுமையாக இருந்து இந்த கேம்பை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கும் நம்ம பள்ளியின் சார்பாக, மாணவர்கள் சார்பாக, பெற்றோர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. சார், ஏதாவது மாற்றம்.